கண்ணீரின் தீயை நெஞ்சில் அணைத்து, காவல் கனவை நிஜமாய் உழைத்து, நீதிக்கு நாங்கள் காவலராக நின்றோம் இங்கு, காக்கியின் காதலனாக.
அன்பு மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். காக்கியின் காதலன் காவலர் பயிற்சி மையம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. தொடர்ச்சியாக இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களுக்காக நம்முடைய பயிற்சி மையத்தின் சார்பாக மிக முக்கியமான கேள்வி பதில்களை தான் நம்ம இப்போ இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பதிவில் எழுபது கேள்விகளுக்கு நம்ம விடையளிக்க போகிறோம். சரிங்களா? இந்த எழுபது கேள்விகளுக்கு நீங்கள் எத்தனை கேள்வி சரியாக பதில் அளிச்சிருக்கீங்க அப்படின்றத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். செல்லின் ஆற்றல் மையம் அல்லது ஏடிபி தொழிற்சாலை எனப்படுவது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மைட்ரோகாண்ட்ரியா அப்படின்றது தான் சரியான ஆன்சர். சரிங்களா? இதுதான் செல்லுடைய ஆற்றல் மையம். சரிங்களா? இல்லைன்னா சக்தி நிலையம், பவர் ஹவுஸ் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள். உயிருள்ள மற்றும் உயிரற்றவைகளின் பண்புகளை பெற்றிருப்பவை எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. வைரஸ் தான் உயிருள்ள மற்றும் உயிரற்ற செல்களுடைய பண்புகளை பெற்றிருக்கும். சரிங்களா? அடுத்தது பாருங்க. மொழியின் அடிப்படையில் மாநிலங்களை மறுசீரமைப்பு செஞ்ச ஆண்டு எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு அப்படின்றது தான் சரியான ஆன்சர். அப்போ மொழியின் அடிப்படையில் மாநிலங்களை மறுசீரமைப்பு செய்கிறாங்க. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள். நீலகிரி மலையின் உயரமான சிகரம் தொட்டபெட்டா, அதோடைய உயரம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஏழு மீட்டர் அப்படின்றது தான் சரியான ஆன்சர். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஏலக்காய் மலை வடமேற்கில் டேஸ் மலையுடன் இணைகிறது. அப்போ பழனி மலை கூட இணையுது. சரிங்களா? அப்போ ஏலக்காய் மலை அப்படின்றது வடமேற்கில் பழனி மலை கூட இணையுது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஜவ்வாது மலையின் மிக உயரமான சிகரம் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மேல்பட்டு சிகரம் அப்படின்றது தான் ஜவ்வாது மலையின் மிக உயரமான சிகரம். அடுத்த கொஸ்டின், தாவர உலகின் சிற்றெல்லா என்று அழைக்கப்படுவது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆகாய தாமரை அப்படின்றது தான் தாவர உலகின் சிற்றெல்லா என்று அழைக்கப்படுகிறது. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற கொஸ்டின் எல்லாமே நம்ம போலீஸ் எக்ஸாமில் கேட்கக்கூடிய மிக முக்கியமான கேள்விகள் தான். சரிங்களா? அப்போ இந்த கேள்விக்கு எல்லாத்துக்கும் உங்களுக்கு ஆன்சர் தெரியுதான்னு பார்த்துக்கிட்டே வாங்க. சரிங்களா?
அடுத்த கொஸ்டின் பாருங்கள். இந்தியாவின் முதல் தேசிய பூங்கா எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஜிம் கார்பெட் தேசிய பூங்கா அப்படின்றது தான் இந்தியாவுடைய முதல் தேசிய பூங்கா. அப்போ இது எந்த மாநிலத்தில் அமைஞ்சிருக்கு அப்படின்றது தெரிஞ்சவங்க கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? கிர் தேசிய பூங்கா அப்படின்றது குஜராத்தில் இருக்கும். சரிங்களா? கன்ஹா தேசிய பூங்கா மத்திய பிரதேசத்தில் இருக்கும். பந்திப்பூர் தேசிய பூங்கா எங்கே இருக்குது தெரிஞ்சவங்க கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பரத்பூர் தேசிய பூங்கா கர்நாடகாவில் இருக்கும். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள். தேங்காய் உற்பத்தியில் புவிசார் குறியீடு பெற்ற நகரம் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எந்தோ மொழி அப்படின்றது தான் தேங்காய் உற்பத்திக்கு புவிசார் குறியீடு பெற்றிருக்கு. சிறுமலை மலைவாழை, நாச்சியார் கோவில் குத்துவிளக்கு. அப்போ நாகர்கோவிலுக்கு புகழ்பெற்றது எது அப்படின்றத தெரிஞ்சவங்க கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். தமிழ்நாட்டின் நெசவு தலைநகர் என்று அழைக்கப்படும் நகரம் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கரூர் தான் தமிழ்நாட்டுடைய நெசவு தலைநகர். சரிங்களா? அடுத்த கொஸ்டின், இந்தியாவின் ஏழை மக்களின் பசு என்று அழைக்கப்படுவது வெள்ளாடு. சரிங்களா? இந்தியாவின் ஏழை மக்களின் பசு என்று அழைக்கப்படுவது வெள்ளாடு. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. தென்னிந்திய மொழிகளின் ஒப்பீட்டு இலக்கணம் என்ற நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கால்டுவெல் அப்படின்றவர் தான் தென்னிந்திய மொழிகளின் ஒப்பீட்டு இலக்கணம் என்ற நூலுடைய ஆசிரியர். அடுத்த கொஸ்டின், திராவிடர் கழகம் உருவாக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் தான் திராவிடர் கழகம் உருவாக்கப்படுது. அடுத்த கொஸ்டின் பாருங்க. அகில இந்திய ஒடுக்கப்பட்டோர் சங்கம் என்ற அமைப்பை உருவாக்கியவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? அகில இந்திய ஒடுக்கப்பட்டோர் சங்கம் அப்படின்ற அமைப்பை உருவாக்குனது யாருன்னா எம் சி ராஜா அப்படின்றவங்க தான். சரிங்களா? மயிலை சின்னத்தம்பி ராஜா அப்படின்றவர் தான் உருவாக்கியிருக்கிறாரு. ராவ் பகதூர், திவான் பகதூர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்னா இரட்டைமலை சீனிவாசன். சரிங்களா? அதே மாதிரி மா சிங்காரவேலர் அப்படின்றவர் தான் முதல் முதல்ல மே தினத்தை கொண்டாடியவர். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள். சுயமரியாதை இயக்கத்தின் அதிகாரப்பூர்வ செய்தித்தாளுடைய பெயர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. குடியரசு அப்படின்றது தான். சுயமரியாதை இயக்கத்தை பெரியார் வந்து தொடங்கியிருப்பார். அப்போ அதனுடைய அதிகாரப்பூர்வமான செய்தித்தாள் அப்படின்னு சொல்லும்போது குடியரசு அப்படின்றது தான். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஹேலஜன் குடும்பம் எந்த தொகுதியை சார்ந்ததுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பதினேழாவது தொகுதியை சார்ந்தது தான் ஹேலஜன் குடும்பம். பதினெட்டாவது தொகுதியை சார்ந்தது அரிய வாயுக்கள் அப்படின்னா மந்த வாயுக்கள் அப்படின்னு சொல்லலாம். அடுத்த கொஸ்டின், நம் உடலில் தசை உருவாக்கத்திற்கு தேவைப்படுவது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. புரதம் அப்படின்றது தான். கார்போஹைட்ரேட் அப்படின்றது ஆற்றலை தரக்கூடியது, கொழுப்புன்றது மிக அதிகமான ஆற்றலை தரக்கூடியது. சரிங்களா? அடுத்த கொஸ்டின், இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அம்பேத்கர் ஐயா அவர்கள் தான் இந்தியாவுடைய முதல் சட்ட அமைச்சர். ஜவஹர்லால் நேருன்றவர் இந்தியாவுடைய முதல் பிரதமர். சரிங்களா? அடுத்த கொஸ்டின், தமிழ்நாட்டில் மிக குறைவான மக்கள் தொகை கொண்ட மாவட்டம் எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
நீலகிரி அப்படின்ற மாவட்டம் தான் தமிழ்நாட்டில் மிக குறைவான மக்கள் தொகையை கொண்ட மாவட்டம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், தமிழ்நாட்டில் ஜிப்சம் அதிகமாக எந்த மாவட்டத்தில் கிடைக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. திருச்சியில் தான் அதிகமாக ஜிப்சம் கிடைக்குது. அடுத்த கொஸ்டின், உலகின் மிக பழமையான படிவு பாறை எங்கே அமைஞ்சிருக்கு, எங்கே கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா கிரீன்லாந்தில் கண்டுபிடிச்சிருக்காங்க. உலகின் மிக பழமையான படிவு பாறை. அப்போ படிவு பாறை அப்படின்றது நிலக்கரி, பெட்ரோலியம் போன்ற எரிபொருள்லாம் நமக்கு படிவு பாறையிலிருந்து தான் கிடைக்குது. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள், உலக அதிசயங்களில் ஒன்றான தாஜ்மஹால் அப்படின்றது எந்த பாறையிலிருந்து கிடைக்குதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. உருமாறிய பாறையிலிருந்து கிடைக்குது. அப்போ உலக அதிசயத்தில் ஒன்றான தாஜ்மஹால் உருமாறிய பாறையிலிருந்து கட்டப்பட்டது. அடுத்த கொஸ்டின், உலக மண் நாள் எப்பொழுது கொண்டாடப்படுதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. டிசம்பர் அஞ்சு தான் உலக மண் நாள் கொண்டாடப்படுது. அப்போ மண் அப்படின்றத புவியின் தோல் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்போ பூமியில் வந்து காணக்கூடிய மண்ணில் ரொம்ப வளமான மண் எது அப்படின்னு சொல்லி கேட்டால் வண்டல் மண், ஆற்றுப்படிவுகளால் உருவாக்கப்படுது. கரிசல் மண் அப்படின்றத பருத்தி மண் அப்படின்னு சொல்லலாம், தீப்பாறை சிதைவடைவதால் உருவாகக்கூடியது. அயனமண்டல பிரதேச காலநிலையால் உருவாகக்கூடியது சரளை மண். இந்த மாதிரி வந்து மண்ணை பற்றி நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின் இது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், பொறுத்துக்கு வடிவில் கேட்டிருக்காங்க. தீப்பாறை சிதைவடைவதால் உருவாகக்கூடிய மண் எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கரிசல் மண். ஓடும் நீரினால் உருவாகக்கூடியது வண்டல் மண். சரிங்களா? அயனமண்டல பிரதேச காலநிலையால் உருவாகக்கூடியது சரளை மண். உருமாறிய பாறை அப்படின்னா படிகப்பாறை சிதைவடைவதால் உருவாகக்கூடியது செம்மண். செம்மண்ணில் திணை பயிர் செய்யலாம். கரிசல் மண் அப்படின்னா பருத்தி பயிர் செய்யலாம், கரும்பு பயிர் செய்யலாம். வண்டல் மண்ணா நெல் பயிர் செய்யலாம். இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், நன்கு வளமான மண் உருவாவதற்கு ஏறத்தாழ மூவாயிரம் வருஷம் எடுத்துக்கும். இப்போ மண் அப்படின்றது புதுப்பிக்க இயலாத ஒரு ஆற்றல். சரிங்களா? புதுப்பிக்க இயலாத ஒரு வளம். வளம் மண்ணுடைய மிக முக்கியமான கூறு எதுனா கனிமங்கள். கனிமங்கள். அப்போ மண்ணில் இருந்தால் கனிமங்கள் எல்லாத்தையும் வெட்டி எடுக்கிறோம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், திணை பயிரிட ஏற்ற மண் எது? செம்மண். செம்மண் அப்படின்றது திணை பயிருக்கு ஏற்றது. சரிங்களா? எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ ரொம்ப முக்கியமான கொஸ்டின் இதெல்லாம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், பின்வரும் கூற்றுகளில் சரியானது எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. முதல் கூற்று, காற்றில் மிக அதிகமாக இருக்கும் வாயு ஆக்சிஜன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ காற்றில் மிக அதிகமாக இருக்கக்கூடியது எழுபத்தெட்டு சதவீதம் இருக்கக்கூடியது நைட்ரஜன். ஆக்சிஜன்றது இருபத்தோரு சதவீதம் தான் இருக்கும். அப்போ இது தப்பான கூற்று. அடுத்த கூற்று பாருங்கள், காற்றில் கார்பன் டை ஆக்சைடு ஜீரோ புள்ளி ஜீரோ மூணு சதவீதம் இருக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ ரெண்டு மட்டும் சரின்றது தான் சரியான ஆன்சர். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள், பின்வரும் கூற்றுகளில் சரியானது எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. முதல் கூற்று, காலநிலை என்பது ஒரு பகுதியின் நீண்ட நாளைய வானிலையின் சராசரியை குறிப்பதாகும். இது சரியான்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சரியான ஒரு விஷயம்தான். அப்போ வானிலைனா அன்றாடம் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. காலநிலை அப்படின்றது ஒரு நீண்ட நாட்களுக்குரியது. அதாவது கிட்டத்தட்ட ஒரு முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு வருஷம் நடக்கக்கூடிய வானிலையுடைய சராசரியை சொல்கிறது தான் காலநிலை. சரிங்களா? அப்போ ரெண்டாவது கூற்றுமே அதுதான் சொல்லுது. ரெண்டுமே சரிதான். அப்போ இரண்டும் சரி அப்படின்றது தான் சரியான ஆன்சர். சரிங்களா? அடுத்த கொஸ்டின், வெப்பநிலையானது வளிமண்டலத்தின் ஒவ்வொரு ஆயிரம் மீட்டர் உயரத்திற்கும் ஆறு புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸ் அளவுக்கு குறைஞ்சிக்கிட்டே போகும்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள், புவி பெறும் ஆற்றல் வெப்ப ஆற்றல். புவி பெறக்கூடிய ஆற்றல்ன்றது வெப்ப ஆற்றல். அடுத்த கொஸ்டின், பூமியில் உள்ள நன்னீரின் சதவீதம். அப்போ ரெண்டு புள்ளி எட்டு சதவீதம்ன்றது பூமியில் நன்னீர் இருக்குது. அடுத்த கொஸ்டின், டேஷ் வெப்பநிலையில் நீர் ஆவியாக தொடங்கும். அப்போ நீருடைய கொதிநிலைன்னு சொல்லும்போது ஹண்ட்ரட் டிகிரி செல்சியஸ். ஆனால் ஜீரோ டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையிலேயே நீர் ஆவியாக தொடங்கிடும். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள், நீர் நீராவியிலிருந்து நீராக மாறும் முறைக்கு ஆவி சுருங்குதல் என்று பெயர். ஆவி சுருங்குதல் என்று பெயர். இதுவே திட நிலையில் இருக்கக்கூடிய ஒரு பொருள் திரவமாகாமல் நேரடியாக வாயுவாக மாறுதுன்னா அதை பதங்கமாதல் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், உலகின் அதிக மக்கள் தொகை கொண்ட மாநகரம் எது அப்படின்னா டோக்கியோ. அடுத்து ரெண்டாவது இருக்கக்கூடியது டெல்லி. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள், ஒரு நபர் சொந்த நாட்டிலிருந்து மற்றொரு நாட்டிற்கு இடம் பெயர்தல் குடியேறுபவர் அப்படின்னு சொல்கிறோம். குடியேறுபவர் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்த கொஸ்டின், இந்தியாவில் எத்தனை நிலை நில அதிர்வு மண்டலங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? அப்போ இந்தியாவில் ஐந்து நில அதிர்வு மண்டலங்கள் இருக்குது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், பின்வரும் கூற்றுகளில் சரியானது எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆண்டு மழை பொழிவு அறுபது சென்டிமீட்டருக்கு குறைவாக மழை பெறும் பகுதிகளை இந்தியாவில் வறட்சிக்குள்ளாகும் பகுதிகள் நம்ம சொல்கிறோம். இது சரியான்னு கேட்டிங்கன்னா சரிதான். எயித்து புக்கில் உங்களுக்கு பாக்ஸில் அந்த கொஸ்டின் இருக்குது. சரிங்களா? அடுத்த கூற்று பாருங்கள், இந்தியாவில் மூன்றில் ஒரு பங்கு பகுதி வறட்சியால் பாதிக்கப்படுதுன்னு சொல்கிறாங்க. இதுவுமே சரிதான். அப்போ இரண்டும் சரின்றது தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், சுனாமி என்ற சொல் டேஸ் மொழியிலிருந்து பெறப்படுகிறது. ஜப்பானிய மொழியிலிருந்து பெறப்பட்டது. இதனுடைய பொருள் என்னென்னா துறைமுக அலைகள் அப்படின்றது தான். சரிங்களா? அப்போ சுனாமி அப்படின்னா துறைமுக அலைகள். அப்போ சுனாமி வந்து நம்ம இந்தியாவை தாக்கின வருஷம் எதுனா ரெண்டாயிரத்தி நாலு. ரெண்டாயிரத்தி நாலில் தான் சுனாமி வந்து இந்தியாவை தாக்குது. இது பாருங்க, இந்திய பெருங்கடலில் சுனாமி டேஷ் ஆண்டு ஏற்பட்டது, ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு ஏற்படுது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், பின்வருவனவற்றுள் சுனாமி ஏற்படுவதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கடலடி நில அதிர்வு, எரிமலை வெடிப்பு, கடலடி நிலச்சரிவு, இது எல்லாமே தான் காரணம். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள், பின்வரும் பொருளாதார நடவடிக்கைகளில் பொருந்தாதது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? அப்போ ஃபஸ்ட்டு பாருங்கள், கச்சா பருத்தி உற்பத்தி முதன்மை பொருளாதார நடவடிக்கைன்னு சொல்லியிருக்கிறாங்க. இது சரியான்னு கேட்டிங்கன்னா சரிதான். அடுத்தது நூற்பாலைன்றது இரண்டாம் பொருளாதார நடவடிக்கை, இதுவும் கரெக்டு தான். வர்த்தகம் மற்றும் போக்குவரத்து அப்படின்றத மூன்றாம் நிலை போ பொருளாதார நடவடிக்கைன்னு சொல்கிறோம், அதுவும் கரெக்டு தான். நீதித்துறைன்றது ஐந்தாம் பொருளாதார நடவடிக்கை, ஐந்தாம் நிலை பொருளாதார நடவடிக்கை. சரிங்களா?
அது தப்பாக கொடுத்துருக்காங்க. அப்போ இதுதான் சரியான ஆன்சர். சரிங்களா? அடுத்து பாருங்கள், நாட்டின் வாகன தொழில் ஏற்றுமதியில் அறுபது சதவீதம் பங்கினை கொண்டுள்ள டேஷ் நகரம் இந்தியாவின் டெட்ராய்டுன்னு சொல்லி அழைக்கப்படுது. அப்போ சென்னை தான் இந்தியாவுடைய டெட்ராய்டு. சென்னை தான் இந்தியாவுடைய டெட்ராய்டு. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், ஆனந்த் பால் பண்ணை தொழிலகம் அமுல் அப்படின்றது எந்த துறைக்கு உதாரணம் அப்படின்னா கூட்டுறவு துறைக்கு உதாரணம். கூட்டுறவு தொழில் தொழிலுக்கு உதாரணம். சரிங்களா? கூட்டுறவு துறைக்கு உதாரணம் ஆனந்த் பால் பண்ணை. அடுத்த கொஸ்டின், மாநில ஆளுநரை நியமிப்பவர் யார் அப்படின்னா குடியரசுத் தலைவர். குடியரசுத் தலைவர் தான் ஒரு மாநிலத்துடைய ஆளுநரை வந்து நியமிக்கிறாங்க. அப்போ ஒரு மாநில ஆளுநர் ஆகணும் அப்படின்னா முப்பத்தைந்து வயது பூர்த்தியடைந்தவராக இருக்க வேண்டும். சொந்த மாநிலத்தில் ஒருத்தர் ஆளுநராக போட முடியாது. அப்போ ஆளுநர் அப்படின்னு சொல்லும்பொழுது சரிங்களா குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுபவர். அப்போ அரசின் தலைவர், அரசாங்கத்தின் தலைவர் முதலமைச்சர். இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள், சட்டமன்ற கூட்டத்திற்கு தலைமை ஏற்பவர் யார் அப்படின்னா சபாநாயகர். சபாநாயகர் தான் சட்டமன்ற கூட்டத்திற்கு தலைமை ஏற்கிறார். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், இந்தியாவில் தற்பொழுது எத்தனை மாநிலங்களில் மட்டும் சட்டமன்ற மேலவை இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆறு மாநிலங்களில் மட்டும்தான் சட்டமன்ற மேலவை அப்படின்றது இருக்குது. நம்ம தமிழ்நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் சட்ட மேலவை கலைக்கப்பட்டுரும். எம்ஜிஆர் வந்து கலைச்சிருப்பார். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், உயர்நீதிமன்ற நீதிபதி எந்த வயது வரை பதவியில் இருப்பார்? உயர்நீதிமன்ற நீதிபதினா அறுபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் இருப்பார். அறுபத்தஞ்சு வயசு வரைக்கும் உச்ச நீதிமன்ற நீதிபதி இருப்பாங்க பதவியில். சரிங்களா? உச்ச நீதிமன்ற நீதிபதி அறுபத்தஞ்சு வயசு வரைக்கும் பதவியில் இருப்பாங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், உயர் நீதிமன்ற நீதிபதிகளை நியமிப்பதில் பங்கு பெறாதவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ ஒரு மாநிலத்துடைய முதலமைச்சர் மட்டும்தான் உயர்நீதிமன்ற நீதிபதியை நியமிக்கிறதுல பங்கு பெற மாட்டார்கள். சரிங்களா? அடுத்த கொஸ்டின், மாவட்ட நீதிபதிகளை நியமனம் செய்பவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆளுநர் தான் மாவட்ட நீதிபதிகளை நியமனம் செய்கிறார். அடுத்த கொஸ்டின், குடியுரிமை என்ற சொல் எந்த மொழி சொல்லிலிருந்து பெறப்பட்டது? அப்போ லத்தீன் மொழி சொல்லிலிருந்து பெறப்பட்டது தான் குடியுரிமை. மக்களாட்சி அப்படின்றது கிரேக்க மொழி சொல்லிலிருந்து பெறப்பட்டது. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள், இந்திய குடியுரிமை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் தான் இந்திய குடியுரிமை சட்டம் அப்படின்றது இயற்றப்படுது. அடுத்த கொஸ்டின், இந்தியாவின் முதல் குடிமகன் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. குடியரசுத் தலைவர் தான் இந்தியாவுடைய முதல் குடிமகன். சரிங்களா? அடுத்த கொஸ்டின், இந்திய குடிமக்களுக்கான அடிப்படை கடமைகளை வரையறுக்கும் சட்ட திருத்தம் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் தான் இந்திய குடிமக்களுக்கான அடிப்படை கடமைகளை வரையறுக்குது. அப்போ முகவுரை அப்படின்றது ஒரே ஒரு முறை திருத்தப்பட்டிருக்கும். அந்த நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தத்தின் மூலமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறில் ஒரே ஒரு முறை திருத்தப்பட்டிருக்கும். அடுத்த கொஸ்டின், வெளிநாடு வாழ் இந்தியர் தினம் பிரவாசி பாரதி தினம் எப்பொழுது அனுசரிக்கப்படுகிறது? ஜனவரி ஒன்பதில் அனுசரிக்கப்படுகிறது. அப்போ காந்தியடிகள் தென்னாப்பிரிக்காவிலிருந்து இந்தியாவுக்கு வந்த தினத்தை தான் நம்ம பிரவேசி பாரதி தினம், அதாவது வெளிநாடு வாழ் இந்தியர் தினம் அப்படின்னு சொல்லி கொண்டாடுறோம். அது வந்து ஜனவரி ஒன்பதாம் தேதி.
அடுத்த கொஸ்டின் பாருங்கள், அரசியலமைப்பு சட்டத்தில் எந்த பகுதி பிரிவு குடியுரிமைகளை பற்றி சொல்லுது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ பகுதி ரெண்டில் பிரிவு அஞ்சுலேருந்து பதினொன்று வரைக்கும் தான் உங்களுக்கு குடியுரிமையை பற்றி சொல்லுது. அப்போ குடியுரிமை எத்தனை முறை திருத்தப்பட்டிருக்குன்றது ரொம்ப முக்கியமான கொஷின். ஒன்பது முறை, சரிங்களா? ஒன்பது முறை திருத்தப்பட்டிருக்கு. நம்ம ஸ்கூல் புக்கில் பொது புக்கில் கொடுத்துருக்குறாங்க, இதை படிச்சுக்கங்க. பழைய புக்கில் தான் எட்டு முறைன்னு கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது பாருங்கள், சமய சார்பின்மை என்ற பதத்தை உருவாக்கியவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஜார்ஜ் ஜேக்கப் ஹால்யோக் அப்படின்றவர் தான் சமய சார்பின்மை, சரிங்களா, செகுலரிசம் அப்படின்ற விஷயத்தை வந்து உருவாக்குறாரு. அடுத்த கொஷின் பாருங்கள், அசோகரின் கல்வெட்டுக்கள் எந்த கல்வெட்டு சமய சார்பின்மையை பற்றி சொல்லுது? முப்பத்தி மூன்று ஆணைகள் இருக்குது. அதில் எந்த ஆணை வந்து சமய சார்பின்மையை பற்றி சொல்லுதுன்னா பன்னிரெண்டாவது நீதி பேராணை அப்படின்றது சொல்லுது. அடுத்த கொஷின், பாகுபாடு காட்டுதலை தடை செய்யக்கூடிய இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க, சரிங்களா? இப்போ பாருங்கள், ஆர்டிகல் பதினாலு சட்டத்தின் முன் அனைவரும் சமம்னு சொல்லுது. ஆர்டிகல் பதினஞ்சு பாகுபாட்டினை தடை செய்யுது. பதினாறு பொது வேலைவாய்ப்பில் முன்னுரிமைன்னு சொல்லுது. பதினேழு தீண்டாமை ஒழிப்பு. பதினெட்டுன்றது பட்டங்கள் ஒழிப்பை பற்றி சொல்லக்கூடியதாக இருக்குது. இந்த ஆர்டிகல் எல்லாமே எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ ரொம்ப முக்கியம், பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்த கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பின் முக உரை திருத்தப்பட்ட ஆண்டு. நம்ம சொன்னோம் இல்லையா, நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தத்தின் மூலமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் ஒரே ஒரு முறை முக உரை அப்படின்றது திருத்தப்பட்டிருக்கும். குறு அரசியலமைப்புன்னு சொல்லி இதை நம்ம சொல்கிறோம், சரிங்களா? முகவுரை எப்போ திருத்தப்பட்டுச்சு? நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தத்தின் மூலமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறில் ஒரே ஒரு முறை திருத்தப்பட்டிருக்கு. அடுத்த கொஸ்டின், நாத்திகம் என்பதனுடைய பொருள் என்ன அப்படின்னா கடவுள் நம்பிக்கையற்று இருப்பது தான் நம்ம நாத்திகம்னு சொல்கிறோம், சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள், உலக மனித உரிமைகள் அறிவிப்பு ஐநா பொது சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு டிசம்பர் பத்தில் தான் உலக மனித உரிமை அறிவிப்பு அப்படின்றத ஐநா சபை ஏற்றுக்கொள்ளும், சரிங்களா? இப்போ டிசம்பர் பத்தை தான் நம்ம வந்து மனித உரிமைகள் தினமாக கொண்டாடுறோம். ரொம்ப முக்கியம் இதெல்லாம் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில். முப்பது அறிவிப்புகளை கொண்டதாக இருக்கும். ஐநா சபை நிறுவப்பட்டது எப்போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு அக்டோபர் இருபத்தி நாலு. இந்த இயர் இந்த டேட் வந்து ரொம்ப முக்கியம், தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்த கொஷின், உலக மனித உரிமைகள் அறிவிப்பில் உள்ள சட்டப்பிரிவுகளோட எண்ணிக்கை முப்பது. முப்பது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ ரொம்ப முக்கியமான ஒரு கொஷின். அடுத்து பாருங்கள், தேசிய மனித உரிமைகள் ஆணையத்துடைய தலைமையிடம் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. புதுடெல்லியில் இருக்குது, புதுடெல்லியில் இருக்குது. அடுத்த கொஷின், உலக மனித உரிமைகள் தினம் டிசம்பர் பத்து கொண்டாடுறோம். அடுத்த கொஷின் பாருங்கள், குழந்தை தொழிலாளர் முறையை தடை செய்யக்கூடிய இந்திய அரசமைப்புடைய சட்டப்பிரிவு எதுனா ஆர்டிக்கல் இருபத்தி நாலு, சரிங்களா? அடுத்த கொஷின் பாருங்கள், சாலை பாதுகாப்பு வாரம் ஒவ்வொரு வருடமும் ஜனவரி மாதம் முதல் வாரம் கடைபிடிக்கப்படுகிறது. அடுத்த கொஷின், சார்க் கூட்டமைப்பின் உறுப்பு நாடுகளுடைய எண்ணிக்கை எட்டு.
அப்போ இன்றைக்கி நம்ம எழுபது கேள்விகள் பார்த்தோம் இல்லையா? இந்த எழுபது கேள்விகளுக்கு நீங்கள் எத்தனை கேள்விகள் சரியாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ச்சியாக தொடர்ச்சியாக படிங்க. தொடர்ச்சியாக படிக்கக்கூடிய உங்களுடைய முயற்சிக்கு தான் வெற்றி, சரிங்களா? சும்மா ஏனோ தானோன்னு படிக்காமல் தொடர்ச்சியாக படிங்க. இருக்கக்கூடிய காலத்தில் நீங்கள் நிறைய ரிவிஷன் பண்ணுங்கள், நிறைய டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நம்மளுடைய பயிற்சி மையத்துலேயுமே முப்பது முழு மாதிரி தேர்வுகளை கொடுத்துருக்குறோம். அப்போ ஒரிஜினல் எக்ஸாம் போலவே முப்பது தேர்வுகளை உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். அந்த முப்பது தேர்வுகளிலிருந்தே உங்களுக்கு நிறைய கேள்விகள் நம்ம எக்ஸாமில் வந்து எதிர்பார்க்கலாம், சரிங்களா? விருப்பம் இருக்கக்கூடியவங்க டிஸ்கிரிப்ஷனில் வந்து டீட்டெயில்ஸ் கொடுக்குறோம். நீங்கள் கான்டாக்ட் பண்ணி எழுநூறுவா ஃபீஸ் பே பண்ணி உங்கள் அட்ரஸ் அனுப்பிச்சிங்கன்னா உங்கள் வீட்டுக்கே கொரியர் பண்ணிவிடுவோம், சரிங்களா? தேங்க்யூப்பா, thank you. தொடர்ச்சியாக படிங்க. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்.